Hi friends, welcome to BOSS TECH BARATH official YouTube channel. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல புதுசாக லான்ச் ஆன தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் எஸ்ஐ போஸ்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதுக்கு அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோ சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த சைடில் இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வந்து நான் போடுறேன். ஸோ அதை வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த கவர்மெண்ட் வெப்சைட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. tnusrb இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சைன் இன் ப்ராசஸ் வந்து வரும். அதை சைன் இன் பண்ணிக்கோங்க. சைன் இன் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்ட்டு வந்து கீழே வந்து காட்டும். அதை ஸ்க்ரோல் பண்ணி அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரொசீட் பண்ணிட்ட பிறகு பர்சனல் டீடைல்ஸ் வந்து கேட்பாங்க. கேண்டிடேட்டோட நேமு, ஜெண்டரு, அது மட்டும் இல்லாத date of birth, father's name, mother's name, guardian's name, nationality, religion, marital status, identification mark இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து கொடுத்து தான் ஆகணும். அந்த ஸ்டார் கொடுத்துருக்கிறது எல்லாமே அதை வந்து கீழே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி டீடைல்ஸ் வந்து கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டால இஷ்யூ பண்ண அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் என்ன கம்யூனிட்டி அப்படின்றது வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓசி, எம்பிசி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டு அந்த டிக் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அந்த பர்சனல் டீடைல்ஸ், அது மட்டும் இல்லாத கம்யூனிட்டி டீடைல்ஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்றது வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க, வெரிஃபிகேஷன் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர். அதை வச்சு தான் நீங்கள் வந்து இதை வந்து ட்ராக் பண்ணிக்க போறீங்க. இதுக்கான டெட்லைன் எண்டிங் டேட் எப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே ஃபைவ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் அது வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது, புதுசாக இருந்ததா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.